வணக்கம். நன்றி கடன் சிறுகதை. பளபளவென பொழுது விடியும் போது ராஜாவின் கார் காரைக்காலை தாண்டி திருமலை ராயன்பட்டினம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த பக்கம் தானே சுந்தரேசன் ஊர் பெயர் சொன்னான். ஆ, நிரவி. காரை நிறுத்தி எதிரில் வந்த பைக்காரரிடம் கேட்டார். நிரவின இங்கே ஏதாவது ஊர் இருக்காப்பா? அதோ ரைட்ல போகுது பாருங்க, அது வழியே போனா நிரவிதான் என்று சொல்லி பைக்காரர் வேகம் எடுக்க காரை வலப்பக்கமாக திருப்பினான் ராஜா. வளைந்து நெளிந்து சென்ற சாலை வெளியே காரை செலுத்தினான். பாதை முடியும் இடத்தில் சட்டென ஊர் தென்பட்டது. பரந்த கிளை பரப்பிய ஆலமரத்தைச் சுற்றி கடைகள், தேநீர் கடை, முடித்திருத்தகம், பெட்டி கடை என மிகச் சிலரே நடமாடிக்கொண்டிருந்தனர். ஊர் இன்னும் முழுமையாக விழிக்கவில்லை. தேநீர் கடையில் தேநீர் வாங்கி வாசலில் இருந்த படுகையில் உட்கார்ந்தார். சூடாக தொண்டையில் இறங்கிய தேநீர் இதமாக கொஞ்சம் தெம்பாகவே இருந்தது ராஜாவுக்கு. வேற ஏதானா வேணுமா சார்? சூடா இட்லி இருக்கு, பரோட்டா இருக்கு. ரொம்ப தொலைவிலிருந்து வரீங்க போல இருக்கே, களைப்பா தெரியுறீங்க. டீ ஆற்றியபடி கடைக்காரர் கேட்டார். ராஜாவிடம் கேட்டார். வேண்டாம், டீ போதும்பா என்று காசை கொடுத்து விட்டு கேட்டான். ஆமா, இங்கே பஞ்சாப கேஸ் ஐயர்னு அப்படின்னு சொல்லும்போதே கடைக்காரர் டீ ஆற்றுவதை நிறுத்தி அவனை ஏறிட்டு பார்த்தார். ராஜாவின் சிவந்த நிறத்தையும் முகத்தையும் பார்த்தவர், ஓ, நீங்க அவங்க ஆளா? துஷ்டிக்கு வந்திருக்கீங்களா என்ன என்று என்றார் டீ கடைக்காரர். துஷ்டியா? திடுக்கிட்டான் ராஜா. ஆமாம், ஐயர் நேற்று ராத்திரி காலமாயிட்டாரே, அதுக்கு தானே வந்திருக்கீங்க? பாவம், அவர் மகன் வரணும்னு தான் காத்துட்டு இருக்காங்க. மகன் வந்த தானே எல்லா காரியமும் நடக்கணும். இதை கேட்டவுடனே ராஜா பரபரத்தான். அவர் வீடு எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டார் ராஜா. அதோ தெற்கால சிவன் கோயில் இருக்குல்ல, அதை ஒட்டி ஒரு தெரு போகும், அதுல கடைசி வீடு, பார்த்தாலே தெரியும். சாவு வீடாச்சே, தெருவில் சனம் நிற்கும் என்றார் டீ கடைக்காரர். வேகமாக காரை கிளப்பினான் ராஜா. அந்த வீடு தான் பழைய வீடு. திண்ணை திண்ணையில் காரை பெயர்ந்து மேலே ஓடுகள் சரிந்து மூங்கில் குச்சிகள் நீட்டி கொண்டிருக்க இற்றுப்போன தூண்களும் சுவரும் எந்த மழைக்கோ இடிந்து விழ காத்திருந்தன. அப்படி இருந்தது அந்த வீடு. வாசற்படியிலும் திண்ணையிலும் இருப்பு கொள்ளாமல் தவித்தபடி ஏழு எட்டு பேர். சற்று தள்ளி டிவிஎஸ் வண்டியின் அருகில் பொறுமை இழந்த அட அடிக்கடி கடி கைகடிகாரத்தை பார்த்தபடி கடுகடுத்த முகத்துடன் சாஸ்திரிகள் காரில் வந்து இறங்கிய ராஜாவை ஏறிட்டு பார்த்தனர்.
நான் சுந்தரேசன் நண்பன் என்று தயக்கத்துடன் கூற, சுந்தரேசன் வரலையா என்று காரின் உள்ளே எட்டி பார்த்தனர். உள்ளே போங்க, எப்பத்தான் வரப்போறான்னு தெரியலையே, ராத்திரி போன உயிர் எத்தனை நேரம் போட்டு வச்சிருக்கிறது அப்படின்னு சலிப்பான குரல்களை கடந்து மெல்ல குனிந்து உள்ளே வந்தான். வீட்டின் உட்புறம் இன்னும் மோசமாகவே இருந்தது. மேடும் பள்ளமுமான தரை, ஓடுகள் உடைந்து கூரை ஆங்காங்கே பொத்தல் பொத்தலாக பல் இழித்தது. பஞ்சாபகேச ஐயரை தாழ்வாரத்தில் கிடத்தியிருந்தனர். ஒரு காலத்தில் உயரமும் பருமனாக இருந்திருக்க வேண்டும். சுந்தரேசனும் உயரம் தானே. அவர் இப்போது முகமெல்லாம் பஞ்சு பஞ்சாக அடர்ந்திருக்க உள்வாங்கிய கண்களும் ஒட்டி உலர்ந்த தேகமும் எலும்பு கூடாக கிடந்தார் பஞ்சாபகேச ஐயர். தலைமாட்டில் சுற்றியிருந்த அழுக்கு துணி மூட்டையை அசைத்தாள் ஒரு பெண். மாமி, சுந்தரேசனோட ஃப்ரெண்டாம் வந்திருக்கிறார், பாருங்க என்றாள். மூட்டை அசைந்தது. தலையை தூக்கி இடுக்கிய கண்களால் பார்த்தாள் கல்யாணி அம்மாள். கணவரைப் போலவே சுருங்கிய மேனி, பஞ்சாக பறந்த தலை. யாரு தெரியலையே, முனகலாக வந்தது குரல். நான் சுந்தரேசனோட நண்பன். நண்பன்னா கூட வேலை பார்க்குறீங்களா என்றாள். ஒரு வினாடி யோசித்தவன் ஆமாம்மா என்றான். சுந்தரேசன் ஏன் வரல? தந்தி கிடைச்சது இல்லையா? கிடைச்சு தானே நீ வந்திருக்க. ஃபோன் செய்தா சுவிட்ச் ஆஃப்னு வந்ததாம். ஏன் இன்னும் அவன் வரல? தொண்டையை செருமிக் கொண்டான் ராஜா. அவன் இப்ப சென்னையிலே இல்லை, ஆபீஸ்ல வடக்கே ரொம்ப உள்ளே அடங்கிய ஊருக்கு அனுப்பியிருக்காங்க. செய்தி சொல்ல முடியலம்மா, மொபைல்ல பேசக்கூட முடியல, அதான் நான் வந்தேன். அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது, எப்படி இத்தனை கோர்வையாக பேச முடிந்தது என்று. சற்று மௌனித்தாள் கல்யாணி. கொஞ்சம் என் கூட வர்றியா என்று கையூன்றி எழுந்தவள் கொல்லை பக்கம் நகர்ந்தாள். அவளை பின்தொடர்ந்தான் ராஜா. கொல்லைப்புறம் செடிகள் நீரின்றி காய்ந்து கிடந்தன. கால் வைக்க முடியாமல் இலை சருகுகள் கிணற்று சுவரில் சாய்ந்து கொண்டாள் கல்யாணி அம்மாள். சுந்தரேசனோட ஃப்ரெண்டுன்னு சொல்ற, சுந்தரேசன் எங்களை பத்தியும் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். இங்க நிலைமை ரொம்ப மோசமாயிடுதுப்பா. வீட்டு பேர்ல கடன் வாங்கி அடைக்க முடியாம மூழ்கி விட்டது. அடுத்த மாசம் காலி செய்ய சொல்லிட்டாங்க. சுந்தரேசனுக்கும் அங்கே சொற்ப சம்பளம் தானாமே, அதிலேயும் வாயை கட்டி வயத்தை கட்டி எங்களுக்கு ஏதோ அனுப்புவான். போரும் பொறையுமாக தான் நாங்க இருக்கோம்.
அவனும் தான் பாவம் என்ன செய்வான்? ஏற்கனவே அரை வயிறு தான் சாப்பிடுவோம். மாமாவுக்கும் உடம்பு முடியாம போயிட்டது. இப்போ ரெண்டு மாசமா பணம் அனுப்புறதே இல்லை. வேலை பார்க்கிற இடத்துல என்ன பிரச்சனையோ. மாமாவோட சாவுக்கு நோய் மட்டும் காரணம் இல்லப்பா. பசி பட்டினி நாங்க சாப்பிட்டே ரெண்டு நாள் ஆறுது. அழவும் தெம்பில்லாமல் விசும்பினாள் கல்யாணி அம்மாள். நெஞ்சே வெடித்து விடும் போல இருந்தது ராஜாவுக்கு. நடுங்கும் மெல்லிய விரல்களால் அவன் கையை பற்றி கொண்டாள் கல்யாணி அம்மாள். சொல்லவே சங்கடமா இருக்குப்பா. இப்போ மாமாவை கொண்டு போய் நெருப்பு வைக்க கூட கையில ஒரு பைசா கிடையாதுப்பா என்றார். கல்யாணி அம்மாளின் சுருங்கிய கன்னங்களில் கண்ணீர் வழிந்தது. சுரீர் என்றது ராஜாவுக்கு. பாவம், அவனும் என்ன செய்வான்? கவலைப்படாதீங்க அம்மா, நான் இருக்க. மாமாவுக்கு செய்ய வேண்டியதை குறைவில்லாம செய்திடலாம். எத்தனை செலவானாலும் பரவாயில்லைம்மா. இப்போ நடக்க வேண்டிய காரியம்தான் முக்கியம். சுந்தரேசனுக்காக காத்திருக்க வேண்டாம், ஆக வேண்டியதை பார்ப்போம் என்றான் ராஜா. கல்யாணி அம்மாளை பரிவுடன் அணைத்தபடியே உள்ளே வந்தான் ராஜா. பணம் செலவழிக்க ஆல்ரெடி என்று தெரிந்தவுடன் பரபரப்பு ஏற்பட்டது அங்கே. அடுத்த ஒரு மணி நேரத்தில் யாரோ பங்காளி கொல்லி போட முன்வர பஞ்சாபகேச ஐயர் சுடுகாடு நோக்கி பயணமானார். வீடு கழுவியதும் புறப்பட தயாரான சாஸ்திரிகளை பிடித்து திண்ணையில் உட்கார வைத்தான் ராஜா. மறுநாள் செய்ய வேண்டிய சடங்கு என்ன என்று கேட்டு அதற்கான பணத்தை கொடுத்தான். அடுத்த நாள் சுடுகாட்டில் பால் ஊற்றி அஸ்தி சேகரித்தனர். அதன் பின் பத்து நாள் காரியங்களுக்கும் முதல் நாளே பணம் கொடுத்து குறைவில்லாமல் செய்ய சொன்னான் எல்லா காரியங்களையும். பத்தாம் நாள் ஒன்றன் சாவடி சுபம் என்று எல்லாவற்றிற்கும் பார்த்து பார்த்து பணம் செலவித்தார். பக்கத்து டவுனில் காரைக்காலில் லாட்ஜில் தங்கியிருந்து தினமும் இரவு வந்து மறுநாள் சடங்குக்கு பணம் கொடுத்துவிட்டு உடனே திரும்பி விடுவான் ராஜா. எல்லாம் முடிந்து தங்கியிருந்த ஓரிரு உறவினர்களும் கிளம்பி வீடு கல்யாணி அம்மாள் தனியாக முற்றத்து கூட்டத்தில் முற்றத்து குரற்றில் உட்கார்ந்திருந்தார். என்னம்மா, எல்லாம் குறைவில்லாமல் நடந்து முடிஞ்சிட்டது இல்ல என்று கேட்டபடி கல்யாணி அம்மாவின் பக்கத்தில் வந்து கல்யாணி அம்மாள் கண கண் கலங்கினார். ஆதரவுடன் அவன் தோளை பற்றி கொண்டாள். நீ யாரோ எவரோ, சுந்தரேசன் வேற வரலையே, கையிலேயும் காசு இல்லையேன்னு தவிச்சிட்டு இருந்தப்போ கடவுள் மாதிரி வந்து எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்ச, ஒரு வாய் தண்ணீர் கூட குடிக்கலையப்பா என்றாள் கல்யாணி அம்மா. சுந்தரேசன் வந்திருந்தா கூட இப்படி செஞ்சிருப்பான்னு தெரியல. நல்லா இருப்பேடா குழந்தை, பகவான் உனக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டார் என்று என்று சொன்னவுடன் சற்று நெகிழ்ந்தான் ராஜா. நானும் உங்க பிள்ளைதாமா, அவன் இடத்துல இருந்து செய்ய எனக்கு உரிமை இல்லையா? அதிக அது இருக்கட்டும், மேற்கொண்டு என்ன செய்ய போறீங்க?
என் கூட சென்னைக்கு வந்துடுறீங்களா, இல்லை இங்கேயே இருக்க போறீங்களா என்னன்னு சொல்லுங்கம்மா என்றான். ஆமாம்ப்பா, நான் கூட அதான் நினைச்சேன். இனிமே இங்கே என்ன இருக்கு எனக்கு? சுந்தரேசன் திரும்பி வர்ற வரைக்கும் உங்க வீட்டிலேயே ஒரு ஓரமா ஒண்டிக்கிறேனப்பா என்றாள் கல்யாணி அம்மாள். அதற்கு ராஜா, என் வீட்டிலேயா? நெளிந்தான். கொஞ்ச நாள் தானப்பா, அப்புறம் எனக்காக ஒரு ரூம் பார்த்து கொடு, உனக்கு சுமையா இருக்க மாட்டேன்ப்பா. அப்பளம் இடுவேன், வடாம் பிழிவேன். சென்னையில இது மாதிரி செய்து நல்லா சம்பாதிக்கலாம்னு சொல்வாங்க. முடிஞ்ச அளவுக்கு செய்து உனக்கு உதவியா இருப்பேன்ப்பா. என்னை விட்டு போயிடாதே, என்னை கூட்டிட்டு போ என்றாள் கல்யாணி அம்மாள். உங்க பிள்ளை நான் இருக்கும்போது நீங்க ஏமா கஷ்டப்படணும்? அங்கே ஒரு டீசென்டான ஹோம்ல உங்களை சேர்க்க ஏற்பாடு செய்துட்டம்மா என்றான் ராஜா. ஹோம்னா ஆசிரமமா என்று கேட்டாள் கல்யாணி அம்மா. நீங்க நினைக்கிற மாதிரி அநாத ஆசிரமம் இல்லைம்மா. வசதியானவங்க கூட வீட்டில் பார்த்துக்க முடியாம பெரியவங்களை அங்கே தான் சேர்ப்பாங்க, உங்களுக்கு தெரியுமா என்றான் ராஜா. மாசம் மாசம் பட் பணம் கட்டிடுவேன். உங்களுக்காக தனி ரூம், ஃபோனு, அட்டாச்சு பாத்ரூமு, டிவின்னு எல்லா வசதியும் இருக்கும். சுட சுட சாப்பாடு வேளா வேளைக்கு உங்கள் ரூம் தேடி வரும். அங்கேயே கோவில், பிரார்த்தனை, ஹால், பஜனை அப்படின்னு பொழுதும் நல்லா போகும்மா. நீங்க செம்மையா அழ சூப்பரா இருப்பீங்கம்மா அங்க என்றான். வார வாரம் மெடிக்கல் செக்கப் உண்டு. அப்புறம் மாமாவோட அஸ்தியை காசியில கங்கையில கரைக்கவும் ஏற்பாடு செய்துட்டேன். ஹோம்லேயே உங்களை பத்திரமா காசிக்கு அழைச்சிட்டு போய் வருவாங்க என்றான் ராஜா. இதற்கெல்லாம் ரொம்ப செலவாகுமேப்பா, உங்களுக்கு அந்த கவலை வேணாமா, அது என் பொறுப்பு என்றான் ராஜா. ரொம்ப நல்ல மனசுப்பா உனக்கு. இதுக்கெல்லாம் பதிலுக்கு என்னால என்ன செய்ய முடியும்? சுந்தரேசன் வந்ததும் உன்னை பத்தி சொல்லணும். எப்போ வருவான் இந்த சுந்தரேசன் ரெண் என்றாள் கல்யாணி அம்மாள். அதற்கு ராஜா, ரெண்டு மூணு மாசம் ஆயிடும்மா என்றான். அது சொல்ல முடியாது, மேலேயும் ஆகலாம். சட்டென எழுந்து வெளியே வந்தான் ராஜா. அந்த இல்லம் கல்யாணி அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சு போய்விட்டது. எல்லா வசதிகளுடன் கூட மாட பேசி பழக அவரை எத்த மூதாட்டிகள் காசிக்கு போய் போய் வர குரூப்பான பயணத்துக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். பிடிச்சிருக்காமா என்றான் ராஜா. ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, எனக்காக ரொம்ப மெனக்கட்டுற. என்னால பதிலுக்கு மனசார வாழ்த்தத்தான் முடியும். நல்லா இருப்பப்பா கண்ணா நீ. உங்க அம்மா அப்பா ரொம்ப கொடுத்து வச்சிரு வச்சவங்க. இப்படி ஒரு பிள்ளை பெத்திருக்காங்களே, எந்த குறையும் இல்லாம நல்லா இருப்படா நீ கண்ணா என்றாள் கல்யாணி அம்மா பெருமிதத்துடன். ராஜாவின் தலையை தொட்டு வாழ்த்தினாள்.
அதன் பிறகு சிறிது நேரம் உட்கார்ந்த ராஜா அவசரமாக கண்ணீரை துடைத்து கொண்டான். ராஜா, சரிம்மா, நான் போய் ரிஜிஸ்டர்ல கையெழுத்து போட்டுட்டு வரேன் என்று கிளம்பினான். அதற்காக காத்திருந்தபடி கல்யாணி அம்மாள் நேரே போய்விட்டார். மேலாளர் பெரிய லெட்ஜர் புத்தகத்தை பிரித்து வைத்தார். பெயர் சொல்லுங்க. கல்யாணி அம்மா, வயது எழுபது, கணவர் பஞ்சாபகேச ஐயர், இப்போ உயிரோடு இல்லை. ஒரே மகன் சுந்தரேசன், அவனும் இறந்துட்டான் என்றார். அப்ப நீங்க யாரு? உறவினரா, நண்பரா? ரெண்டும் இல்லை. பார்க்க போன கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்களுக்கு முன் அவங்களை யாருன்னு எவருன்னு கூட எனக்கு தெரியவே தெரியாது. மேலாளர் நிமிர்ந்தார். அப்ப எதுக்கு அவங்களுக்காக முழு பொறுப்பையும் ஏத்துக்கிட்டீங்க என்று கேட்டார். அதற்கு கடன் சார், அதான் நன்றி கடன் என்றார் ராஜா. புரியலேப்பா என்றார் மேலாளர். அதற்கு சொல்றேன் சார், பதினஞ்சு நாட்களுக்கு முன் சென்னையில நானும் என் மனைவியும் என் அம்மாவோட கடை தெருவுக்கு வந்தோம். கார் கதவை திறந்து என் அம்மா ரெண்டடி தான் வச்சிருப்பாங்க. அப்போ அவங்கள நோக்கி ஒரு பைக் சீறிட்டு வந்தது. நான் பதறி போய் உறைஞ்சு நின்னுட்டேன். அப்போ அந்த வழியா போன ஒரு இளைஞன் மின்னல் மாதிரி பாய்ந்து என் அம்மாவை பின்னாலே தள்ளிவிட்டான். தள்ளிவிட்ட வேகத்தில் அவன் தூரே போய் விழுந்தான். பைக் வேகமாக கடந்து போய்விட்டது. எல்லாம் சில நொடியிலேயே நடந்தது. என் அம்மா நூல் இழையில் உயிர் பிழைச்சதை உணரவே எனக்கு சில நொடிகள் ஆயிட்டது. நானும் என் மனைவியும் கீழே விழும் என் அம்மாவை எழுப்பி உட்கார வச்சு அவங்களுக்கு ஒண்ணுமில்லையான்னு ஒண்ணுமில்லைன்னு தெரிஞ்சதும் தான் அந்த இளைஞனை பத்தின நினைவே வந்தது. எங்க அம்மாவும் தூரத்திலிருந்து அவனை போய் பாருடா போய் பாருடா என்று கத்தினாள். என் அம்மா பதறினாங்க. என் அம்மாவை தள்ளி விட்டுட்டு காப்பாத்தின அந்த இளைஞன் தடுமாற்றி தடுமாறி ரோட்டில் விழுந்து மயங்கி கிடந்தான். ரோட்டில் இருந்த கூரான கல் பின்மண்டையில் குத்தினதால ரத்தம் ஏராளமா வெளியிட்டது அந்த பையனுக்கு. அப்படியே அவனை தாங்கி காரில போட்டு நர்சிங் ஹோமில் சேர்த்தோம். மனைவியை வீட்டுக்கு அனுப்பி வீட்டு வீட்டுக்கு அனுப்பி அம்மாவோட அவன் நினைவு திரும்புவதற்காக காத்திருந்தோம். ரெண்டு மணி நேரம் கழிச்சு கண் விழிச்சான். மெதுவா திக்கி திக்கி அவனை பற்றி சொன்னான். அவன் பேர் சுந்தரேசன். அப்பா பஞ்சாபகேச ஐயர், அம்மா கல்யாணி அம்மா. ரெண்டு பேரும் காரைக்கால் பக்கத்துல நிரவியில இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் என்று திக்கி திக்கி பேசினான். சுந்தரேசனுக்கு இங்கு சுமாரான வேலைதான்.
அதுவும் இப்போ வேலை போயிட்டது, வேற வேலை தேடிட்டு இருக்கா. நான் அவனுக்கு ஆறுதல் சொன்னேன், நல்லபடியா பொழைச்சி எழுந்துரு, அப்புறம் நானே உனக்கு நல்ல வே வேலை வாங்கி தரேன். எங்க அம்மாவை காப்பாத்தி இருக்க, அந்த நன்றிக்காக எனக்கு எந்த உதவி வேணுமானாலும் கேளு, நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அவன் கண் கலங்க என்னை பார்த்து கும்பிட்டான். டாக்டர் கிட்ட அவனை நல்லா கவனிக்கும்படி சொல்லி மருத்துவ செலவுக்கு பணத்தை கட்டிட்டு வீட்டுக்கு வந்தேன். இரவு பத்து மணிக்கு ஃபோன் வந்தது. தலையில குத்தின கல் ஆழமாக குத்தினதால மூளை பாதிச்சு இரத்த குழாய் வெடிச்சு இறந்து போயிட்டதாக சொன்னாங்க. பத்தறி போயிட்டேன். என்னை காப்பாத்த போய் அவன் உயிர் விட்டுட்டானே, எங்க அம்மாவை காப்பாத்த போய் அம்மா புலம்பினாங்க. உடனே என்னை அவங்க ஊருக்கு போய் அவங்க அப்பா அம்மாவை கையோடு கூட்டி வந்து பிள்ளைக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்ய, சடங்குகளையும் செய்ய ஏற்பாடு பண்ணணும்னு என்னை விரட்டுனாங்க எங்க அம்மா. நானும் ராத்திரியே கார்ல கிளம்பி பொழுது விடிய அவங்க ஊருக்கு வந்தேன். அங்க போய் பார்த்தா பிள்ளை இறந்த அதே நேரத்தில் அப்பாவும் இறந்து கிடந்தார். அங்கே இருந்த வறுமை சூழ்நிலை என் மனசை ரொம்ப பாதிச்சிடுச்சு பாதிச்சிடுச்சுங்க சார். அதனாலேயே சுந்தரேசன் இறந்ததை அவங்க அம்மா கிட்ட சொல்லாமலேயே அவன் அப்பாவுக்கு செய்ய வேண்டியதை நானே செலவழிச்சு செய்ய சொன்னேன். அவன் வேலை விஷயமா வடநாடு போயிருக்கிறதா பொய் சொல்லி அவங்க அம்மாவையும் கையோடு கூட்டி வந்து உங்க ஹோம்ல சேர்த்துட்டேன் என்று கூறி முடித்தான் ராஜா. மேலாளர் சிலையாக உறைந்திருந்தார். ஐயோ, பிள்ளை செத்ததே அவங்களுக்கு தெரியாதா? பாவம் அந்த அம்மா. தெரியாது சார். அங்கே நிரவிக்கு போய் நிலைமையை பார்த்ததும் என் அம்மாவுக்கும் மனைவிக்கும் ஃபோன் செய்து விவரத்தை சொல்லி சுந்தரேசனுக்கு அவங்க முறைப்படி இறுதிக்கடன் செய்ய ஏற்பாடு செய்ய சொல்லிட்டேன். அந்த அம்மாவுக்கு பிள்ளை இறந்த செய்தியே தெரியாது. தெரியவும் வேணாம் சார், ஏதாவது சாக்கு போ போக்கு சொல்லி சமாளிச்சிடுவேன். இனி அவங்களுக்கு பிள்ளையாய் இருந்து காப்பாத்துறது தான் என்னுடைய பொறுப்பு என்றான் ராஜா. மேலாளர் நெகிழ்ந்தார். ரொம்ப பெரிய மனசு சார் உங்களுக்கு. எனக்கு என்னன்னு போயிட்டு இருக்கிற இந்த காலத்துல ஒரு அம்மாவை தத்து எடுக்கிற பெரிய மனசு யாருக்கு வராது சார் என்றார் நெகிழ்ந்து போன மேலாளர். இதுல உங்க பேர், அட்ரஸ், ஃபோன் நம்பர் எழுதுங்க. ஆயிரத்துல ஒருத்தர் சார் நீங்க என்று பாராட்டினார். ராஜா எழுத மேலாளர் அறி அதிர்ந்தார்.
அவர் பேர் பார்த்து, என்ன சார் உங்க பேரு ராஜா முகமது இக்பால்னு எழுதியிருக்கீங்க, நீங்க முஸ்லீமா என்றார் மேலாளர். ஆமாம், அதனால என்ன என்றார் ராஜா. நீங்க முஸ்லீம், அவங்க ஹிந்து பிராமின், நீங்க எப்படி சார் அவங்கள அம்மான்னு தத்தெடுத்தீங்க தடுத்தான் ராஜா. அன்னைக்கு புயல் மாதிரி வந்து என் அம்மாவை காப்பி காப்பாத்தினானே சுந்தரேசன், அப்போ அவன் எங்க அம்மா என்ன மதம் என்ன ஜாதின்னு பார்த்துட்டா ஓடி வந்து காப்பாத்தினான். ஒரு அம்மாவை காப்பாத்தணுங்கிற வெறி மட்டும்தான் அவனை ஓடி வர செய்தது. நர்சிங் ஹோம்ல கண் விழிச்சதும் அவன் கேட்ட முதல் கேள்வியே அம்மா நல்லா இருக்காங்களான்னு தான். அவங்களுக்கு அடி ஒன்னும் படலையே அப்படின்னு தான் சார் அவன் கேட்டான். அவனுக்கு நல்ல மனசு. அவன் பார்க்காத பேதத்தை நான் ஏன் சார் பார்க்கணும்? உலகத்திலேயே அம்மாங்கிற சொல்லுக்கு ஜாதி மதம் இனம் எதுவும் கிடையாது சார். அதுக்கு ஒரே அர்த்தம் அன்பு தான் சார். எங்க அம்மாவுக்கு உயிர் கொடுத்த அவனுக்கு தான் நான் செய்ய வேண்டிய காணிக்கை கடைசி வரை அவனுடைய அம்மாவை பாதுகாக்கிறது தான் சார். வரேன் சார் என்று கிளம்பினான் ராஜா. எங்க அம்மாவை நல்லா பார்த்துக்குங்க என்று சிரித்தபடியே வெளியேறினான் ராஜா. கை கூப்பிட்டபடி எழுந்து நின்றார். விடை கொடுத்தார் மேலாளர்.